Welcome to moshi's kiladi kitchen. எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச மாதிரி டேஸ்டியான மட்டன் கிரேவி ரெசிபி தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்போயாச்சும் உங்கள் வீட்டில் மட்டன் எடுத்திங்கன்னா மிஸ் பண்ணாமல் இந்த மாதிரி கிரேவியை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ இந்த டேஸ்டியான கிரேவி ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த கிரேவி பண்ணுறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுருங்க. அதில் அரை கிலோ அளவுக்கு போன்லெஸ் மட்டன் சேர்த்துக்கங்க. நீங்கள் போனோடு சேர்த்து செய்கிறதுனாலும் செய்யலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், சின்ன டம்ளரால் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து கரண்டி வச்சு ஒரு தடவை இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி வெயிட் போட்டுட்டு அடுப்பு சிம்மில் வச்சு ஒரு நாலு விசில் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ கரெக்டாக நாலு விசில் போட்டு எடுத்துருக்கேங்க. ஏர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதும் ஓப்பன் பண்ணுங்கள். அப்போ தான் மட்டன் நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ பாருங்கள், மட்டன் வந்து சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த மட்டன் அப்படியே இருக்கட்டும். இதுக்கு மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள், காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாயை உடச்சி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான புதினா இலைகள் சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா அதுக்கு பதில் நீங்கள் பெரிய வெங்காயம் ஒன்று முழுசாக சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா ஸ்மூத்தான பேஸ்ட்டை அரைச்சி ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. பவுலில் மாற்றினதுக்கப்புறம் இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை கப் அளவுக்கு புளிப்பில்லாத கெட்டியான தயிர், கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு மிளகுத்தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கூடவே இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. நான் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட வெள்ளை மிளகுத்தூள் இல்லைன்னா அதுக்கு பதில் கூடுதலாக இன்னொரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு மிளகுத்தூள் சேர்த்து இது எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இதில் நம்ம வேக வச்சுருக்க மட்டனை மட்டும் சேர்த்துக்கலாம். அந்த தண்ணி அப்படியே எடுத்து வச்சுருங்க. ஃபஸ்ட்டு கறியை மட்டும் எடுத்து இந்த மசாலாவோடு சேர்த்து நல்லா பிரட்டி விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்துருந்த மட்டனில் மசாலா நல்லா ஒட்டி பிடிக்கணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. மட்டனில் மசாலா எந்த அளவுக்கு நல்லா ஒட்டி பிடிச்சி வந்திருக்கு பாருங்கள். குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாவது ஊற வச்சிங்கன்னா தான் மசாலா மட்டனில் நல்லா ஊறி இருக்குங்க. இப்போ இது இருக்கட்டும். அடுத்து அடுப்பை ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருங்க. பேன் நல்லா சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கங்க.
பட்டர் சேர்த்து செய்ய விருப்பம் இல்லைன்னா அதுக்கு பதில் நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த பட்டரில் நம்ம மட்டனை மட்டும் சேர்த்துக்கலாம், மசாலா சேர்க்க வேண்டாம். மட்டன் பீசஸை மட்டும் தனியாக எடுத்து இந்த பட்டரில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அடுப்பை சிம்மிலேயே வச்சு இந்த மட்டனை ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்கு இந்த பட்டர்லேயே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷத்துக்குள்ளே மட்டன் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இதை தனியாக எடுத்து பிளேட்டில் வச்சுருங்க. இப்போ மிச்சம் இருக்கிற மசாலாவை நம்ம இந்த பேன்லேயே சேர்த்துடலாம். இதுக்கப்புறம் எண்ணெயோ பட்டரோ எதுவும் சேர்க்க வேண்டாங்க. மசாலாவை மட்டும் ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு பச்சை வாசனை போக இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க மட்டன் தண்ணியை இப்போ இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சு இது நல்லா கொதி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்ததும் நம்ம வதக்கி வச்சுருக்க மட்டனை இந்த தண்ணியில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏதாவது குறைவாக இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். காரம் கம்மியாக இருந்தால் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் சிம்மிலேயே வச்சு இதை நல்லா குக் பண்ணிக்கோங்க. பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்குங்க. இப்போ ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா டேஸ்டியான டிஃப்ரெண்ட்டான மட்டன் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தியோடு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. வெள்ளை சாதத்தில் இந்த கிரேவியை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் ஒரே மாதிரி கிரேவி பண்ணுறீங்கன்னா ஒரு முறை டிஃப்ரெண்ட்டாக இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு கிரேவி ரெசிப்பியை உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களை பாராட்டுவாங்க. டேஸ்ட்டுமே அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. இந்த கிரேவி ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.